என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, அண்ணன் மாரி செல்வராஜை வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து அவரை பயன்படுத்த போகிறதாக ஒரு பேப்பர் செய்தி வந்து அதிகமாக நம்ம வாட்ஸ்அப் தளங்களில் வந்து போயிட்டுருக்குது. அப்படி அவங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டு வந்தாங்கன்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலி. ஏன்னா அதில் ஒரு ஆர்டிக்கலில் தேவேந்திர குல வேளாண் சமூக மக்களுடைய வாக்குகளை பெறதுக்காண்டி தான் இந்த திமுக வந்து இதில் கையில் எடுத்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது சம்மந்தமான காணொலியும். இன்னொன்று என்ன, அந்த பட்டியல் வெட்டுற கோரிக்கை. பட்டியல் வெட்டுற கோரிக்கை தொடர்ந்து இப்போ எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி அண்ணன் அழகர்சாமி பாண்டியன் அவர்களுடைய தலைமையில் எங்கேயே நம்ம ராம்நாட்டில் வந்து நடக்குது. அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திரர் மடாதிபதி அண்ணன் ராஜதேவேந்திரர் அவர்களுடைய தலைமையில் கோயம்புத்தூரில் பிப்ரவரி இரண்டாம் தேதி அங்கே ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் வந்து நடைபெற இருக்குது. எட்டாம் தேதி இதில் பரமக்குடியில் தமிழனவேந்தர் அவர்களுடைய தலைமையில் வெள்ளட்டும் பட்டியல் வெளியேற்றம் மலரட்டும் சமத்துவம் அப்படின்ற தலைப்பில் அங்கே அந்த நிகழ்வு வந்து நடத்துகிறாங்க. பதினஞ்சாம் தேதி தேவேந்திர இலக்கிய மன்றம் சார்பாக தேவேந்திர இலக்கிய மன்றம் கோயம்புத்தூர் பகுதிகளில் ஏழை எளிய மாணவ மாணவிகளை கையில் எடுத்து கல்வி ரீதியாக அவங்கள முன்னேற்றக்கூடிய ஒரு மன்றம். அந்த மன்றம் வந்து அவங்க சார்பாகவும் இது வந்து நடத்துகிறாங்க. ஸோ இது சம்மந்தமான காணொலி தான் இது. முதலாவதாக நம்ம இந்த பட்டியல் வெட்டுற கோரிக்கை வந்து பார்த்துருவோம். அதாவது நான் சொன்ன மாதிரியே முன்ன சொன்ன மாதிரி முப்பத்தி ஒன்றாம் தேதி ராம்நாட்டில் பட்டியல் வெட்டுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் தேதி கோயம்புத்தூரில் அண்ணன் ராஜேந்திர சாமிஜி அவர்களுடைய தலைமையில் நடைபெறுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் தேதி பரமக்குடியில், பதினஞ்சாம் தேதி மறுபடியும் கோயம்புத்தூரில் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குது. ஸோ இந்த மாதிரி எடுக்கக்கூடிய பட்டியல் வெட்டுற கோரிக்கை சம்மந்தமான எடுக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்களோ போராட்டங்களோ அதில் வந்து அந்த பகுதியில் உள்ள பெரும்பான்மையான மக்கள் வந்து பெருந்திரளாக வந்து நான் கலந்துக்கணும் அப்படின்றத வந்து நான் கேட்டுக்கிறேன். அதே சமயம் இன்னும் கிராமப்புறங்களில் இந்த பட்டியல் வெட்டு கோரிக்கையை கொண்டு நம்ம வந்து சேர்க்கணும். சரிங்களா? நம்ம வந்து அரங்க கூட்டம், கலெக்டர் அலுவலகம் முன்பு இந்த மாதிரி விஷயம் மட்டுமே நம்ம பண்ணுறோம். கிராமப்புறங்களை பாமர மக்களுக்கும் இந்த பட்டியல் வெட்டு கோரிக்கையை நீ வருங்காலங்களில் வந்து நம்ம எல்லாருமே அதை கொண்டு போகிறதுக்கான வேலையை வந்து முன்னெடுக்கணும் அப்படின்றத வந்து நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த பட்டியல் வெளியிட்ட கோரிக்கையை இப்போ தான் ஒவ்வொரு ஆளும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பட்டியல் வெளியிட்ட கோரிக்கை இருக்கக்கூடிய ஏனைய கட்சி இயக்கங்களும் வந்து இதை வந்து முன்னெடுக்கணும். நம்ம சமூகத்தில் எத்தனையோ கட்சி இயக்கங்கள்லாம் வந்து இருக்குது. எல்லாருமே இந்த பட்டியல் வெளியிட்ட கோரிக்கையை நம்ம முன்னெடுக்கணும் அப்படின்றத தாழ்மையான வேண்டுகோளாக வந்து நான் வச்சுக்கிறேன். அதே போல் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதாவது திமுகவுடைய பிரச்சார கூட்டங்களுக்கோ இல்லை பிரச்சார பொதுக்கூட்டங்களுக்கோ வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் மாரி செல்வராஜா, ஏன்னா ஐந்து படங்களை ஹிட்டு கொடுத்தார் இல்லையா, அதுவும் குறிப்பாக தென் தமிழகத்தில் கதைக்களமாக வச்சு கிட்டத்தட்ட ஒரு மூன்று படங்களுக்கு மேலே வந்து அண்ணன் வந்து இயக்கிட்டாங்க. ஸோ இதை ஸ்பேஸ் பண்ணி திமுக என்ன வந்து ஒரு முடிவு பண்ணி, ஏன்னா அண்ணன் வந்து திமுகவுடைய ஒரு சார்ந்த நபராக தான் வந்து அண்ணன் வந்து இருக்கிறாங்க, அது எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அதனால் நீங்கள் இதில் வந்து அண்ணன் மாரி செல்வராஜ் வந்து அவரை வந்து கையில் எடுக்க போகிறதாக ஒரு பேப்பரில் ஒரு ஆர்டிக்கல் வந்து வந்திருக்கு. எதற்காண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென் தமிழகத்தில் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய வாக்குகளை பெறுறதுக்காண்டியே தேர்தல் பிரச்சாரத்துக்கு அண்ணன் மாரி செல்வராஜ் வந்து கூப்பிட்டு வர போகிறதா சொல்லப்படுது. ஸோ அப்படி கூட்டிகிட்டு வந்தால் யாருமே வந்து நம்ம மக்கள் ஏமாந்துடக்கூடாது அப்படின்றத தான் நான் ஒரு வேண்டுகோளாக வந்து வச்சுக்கிறேன். ஏன்னா அண்ணன் ஒரு ஒரு இயக்குனராக அவர் வளரட்டும், மேலே வரட்டும், வாழ்த்துக்கள். இதற்கு முன்னாடி முன்ன விருதுநகரில் இருந்த கூட நடந்த அந்த அவருடைய பாராட்டு விழாவோட என்ன சொன்னார், நான் சாதிக்கு எதிராக தான் இருப்பேன், நான் சாதியோட்ட அண்டி வந்து இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவருக்கு மத்தியில் நம்ம சாதிக்காரன் சொன்னால் நம்ம இவங்களுக்கு ஓட்டு போடணுன்ற மனநிலையில் நம்ம போயிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா அவர் என்ன சொல்லிட்டாரு, நான் சாதிக்கு எதிராக தான் இருப்பேன், என்னை சாதிகளை கொண்டு வராத, நான் என்ன இதுக்குன்னு நிறைய பட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்கும்போது அப்போ நான் உங்கள் சாதிக்காரன் அப்படின்னு வந்து அவர் ஓட்டு கேட்டாலோ இல்லை நீங்கள் எல்லாருமே ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னாலோ தயவு செஞ்சு நம்ம மக்கள் பாமர மக்கள் ஏமாந்து இன்னாருக்கும் ஓட்டு போட்டுறாதீங்க அப்படின்றது அது. ஏன் நான் சொல்கிறேன்னா, இன்றைக்கி நம்ம இந்த பட்டியல் வெளியிட்ட கோரிக்கை நம்ம கேட்டுட்ருக்கோம். இன்ன வரைக்கும் மத்திய அரசு தரப்புலேருந்து இன்னும் வந்து மாநில அரசில் வந்து இது வரைக்கும் ஒப்புதல் கொடுக்கல அப்படின்றதும் சொல்கிறாங்க. வர்ற தேர்தலில் திமுக அவங்களோட நிலைப்பாட்டை மாற்றுதான்னு பார்க்கணும். ஏன் நம்ம இந்த பட்டியல் மாற்றம் கேட்குறோம் அப்படின்னம்னா, இப்போ ரீசெண்டாக கூட தெரியும் உங்களுக்கு, நாலாயிரம் கோடியை வந்து தமிழக முதல்வர் ரிட்டர்ன் அனுப்பிச்சது. ஏன்னா ஆதிதிராவிடருக்கு ஒதுக்கப்பட்ட அந்த நாலாயிரம் கோடியை வந்து அது எந்த பயனுமே இது இல்லாமல் ரிட்டர்ன் வந்து அனுப்பிச்சது எல்லாத்துக்குமே தெரியும். அது சம்மந்தமாக காணொலி பதிவு செய்யணுன்றதே பதிவு செய்யறதுக்கான நேரம் இல்லாமல் போச்சு. அப்படி இருக்கும்போது இந்த பட்டியலில் இருந்தும் நமக்கு வந்து ஒரு பயனும் இல்லை. இதில் என்ன அப்படின்னா வந்து பட்டியலுக்குள்ள நம்ம எந்த பயனும் அடையாமல் என்ன வந்து பொதுமக்கள் மத்தியில் ஒரு உளவியல் சிக்கல் உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ கோட்டாவில் தான் முன்னேறின, அதாவது நம்ம இளைஞர்கள் நல்லா படித்து முன்னேறி போனாலும் நீ கோட்டாவில் வந்ததான் அப்படின்ற மாதிரி ஒரு முத்திரை குத்தப்படுது. படித்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக ஆனாலும் எஸ்சி ஐஏஎஸ் அதிகாரின்னு தான் சொல்லப்படுது. காவல்துறையில் எந்த உயர் பதவி போனாலும் இந்த முத்திரை தான் வந்து குத்தப்பட்டுட்டு இருக்கு, சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஸோ இதை நம்ம மாற்றி வந்து ஃபோன் பண்ணிக்கிறோம். இப்போ எல்லாருமே இந்த பட்டியல் வெட்டுறதுக்கு ஆதரவாக வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக அப்போலேருந்து இன்ன வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா திமுக நமக்கு எதிராக தான் இந்த வேலையை வந்து செஞ்சிட்ருக்கு. ஸோ வர்ற தேர்தலில் திமுக வந்து வாக்குறுதி வந்து கொடுக்கட்டும், இல்லை உங்களுடைய நாங்கள் வந்து பரிந்துரை செய்கிறோம் அப்படின்றத அவங்க பரிந்துரை செய்யட்டும். அப்போ வேணும்னா நம்ம வந்து அவங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கான வேலையை வந்து நம்ம வந்து முன்னெடுக்கலாம், சரிங்களா? அதனால் வந்து அண்ணன் மாரி செல்வராஜ் அண்ணன் சொல்கிறாரு, நம்ம சாதிக்காரங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்றது யார் மக்கள் வந்து ஏமாந்துடவேணாம். ஏன்னா இங்கே எல்லாருமே வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த தேர்தல் வரும்போதெல்லாம் இந்த மக்களை எந்த ரூபத்திலேயாவது இந்த பார் ஏன் முன்னாடி இவ்வளோ பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்குது, ஏன் முன்னாடி இவ்வளோ மக்கள் செல்வாக்கு இருக்குது அப்படின்றது அது அவனுடைய பயனுக்காக தான் இருக்கும். இந்த சமூகத்திற்கான ஒரு விஷயமானு வந்து பார்த்தா இங்கே ஒரு கேள்விக்குறி தான், சரிங்களா? அதனால் நீங்கள் சிந்திச்சு இந்த கோரிக்கையை யாரெல்லாம் நம்ம முன்னெடுக்கிறாங்க, யாரெல்லாம் வந்து இது வந்து ஆணித்தனமாக நிற்கிறாங்க, இதை யார் வந்து தலைமைக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்றத யோசிங்க. யோசிச்சு தான் வந்து நம்ம மக்கள் வந்து வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து வாக்களிக்கணும். ஸோ என்னோட நிலைப்பாடு என்ன அப்படின்றத நான் கூடிய விரைவிலே தேர்தல் நெருங்கட்டும், அதுக்கப்புறம் வந்து நான் காணொலி வந்து பதிவு செய்யலாம்னு வந்து இருக்கிறேன். ஏன்னா இருக்கக்கூடிய சூழல்களில், ஏன்னா இன்னும் இது நீ வர வரத்தான் நெருங்க நெருங்கத்தான் ஒவ்வொன்றும் நமக்கான விஷயங்கள் வந்து பேசும் பொருளாக வரும். ஏன்னா இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையும் தொடர்ந்து எல்லா பகுதியிலும் வந்து எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க, சரிங்களா? நம்ம ஏன் இந்த பட்டியலை விட்டு வெளியே போகிறோம், நம்ம பல முறை வந்து நம்ம வந்து வழக்கு வந்து கொடுத்துட்டோம். அதனால் வந்து நம்ம இருக்கக்கூடிய இடத்துல சரியான ஒரு இட பங்கீடு நமக்கு வந்து கிடைக்கிறதும் கிடையாது. அதனால் பெரும்பான்மையாக நம்ம சமூகம் முன்னேறதும் வந்து கிடையாது, சரிங்களா? அதனால் ஸோ நம்ம ஒரு இலக்கை நோக்கி நம்ம வந்து போயிட்டு இருக்கும்போது நம்மளோட இலக்குக்கு ஏற்ற மாதிரி யார் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களோ, ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ, ஸோ அதன் அடிப்படையில் நம்ம வந்து அவங்களுக்கு வாக்கு செலுத்துறதுக்கான வேலையை பார்க்கணும். இந்த பட்டியல் வெளியிட்ட கோரிக்கையை நம்ம வந்து கடுமையாக நம்ம மக்கள் பெருந்திரளாக வந்து முன்னெடுக்கணும். இன்னும் ஏனைய இயக்கங்கள், கட்சிகள் கண்டிப்பாக இதை வந்து முன்னெடுக்கணும். இன்றைக்கி வந்து கோயம்புத்தூரில் அண்ணன் ராஜதேவேந்திர சுவாமி எடுக்கிறாரு அப்படின்னா அவர் ஒரு மடாலயம் வச்சு நடத்துகிறாரு, அவர் ஒரு மடாதிபதி வந்து இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி எடுக்கிறாங்க, அது வரவேற்கக்கூடிய விஷயம். அதே போல் கோயம்புத்தூரில் தேவேந்திரர் இலக்கிய மன்றம், இலக்கிய மன்றம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே உள்ள ஏழை மாணவ மாணவிகள் எல்லாம் அதை தேர்ந்தெடுத்து அவங்கள கல்வி ரீதியாக முன்னேற்றுறதுக்கு அவ்வளோ முனைப்பு காட்டுறாங்க, முன்னெடுத்து வந்துட்டு இருக்காங்க. அதே போல் நம்மளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய இந்த மேட்ரிமோனியாக இருக்கட்டும், தேவேந்திரர்கள்னு ஒரு மேட்ரிமோனியாக இருக்கட்டும், இல்லை நிறையா விஷயங்கள் தேவேந்திர இலக்கிய மன்றம் வந்து நல்ல விஷயங்களை வந்து பண்ணுறாங்க. அதே போல் பட்டியலேருந்து நம்ம ஏன் வெளியில் போகணும் அப்படின்ற விஷயத்த, அந்த கருத்தை ஆணித்தனமாக தெளிவாக ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து தொடர்ந்து கொண்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் வந்து வண்டிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இந்த பட்டியல் வெளியிடுறோம். ஏன்னா தலைமைகளை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா அது வந்து அவங்களோட கட்சியை நிலைநாட்டிக்கிறத தான் பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்கள நம்ம குறை சொல்கிற விட்டு நமக்கான கோரிக்கையை வீரியமாக வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை வந்து எடுக்கணும். அது மிகப்பெரிய அளவில் பெருசாக பேசும் பொருளாக இருக்கணும். அதற்கு ஒவ்வொரு தேவேந்திரனுடைய கடமை அப்படின்றத கேட்டுக்கிட்டு மீண்டும் ஒரு காலம் சந்திக்கிறேன். நன்றி.